ஒரு பழமையான ரயில்வே பாதையில் ஒரு எலுமிச்சை கன்று ஒன்று வளர்ந்தது. அதை பார்த்த பாட்டி ஒருவர் அதற்கு தினமும் தண்ணீர் ஊற்றி வளர்த்து வந்தார். செடியும் சிறிது சிறிதாக வளர ஆரம்பித்தது. பாட்டியும் மகிழ்ச்சியுடன் தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்றி வந்தார். ஒரு நாள் அந்த செடி ஒரு மரமாக வளர்ந்து நின்றது. மரத்தில் நிறைய பழங்களும் காய்த்து குலுங்கின. அந்த பழங்களை பறித்து பாட்டி அருகே உள்ள கிராமங்களில் விற்பனை செய்து வாழ்ந்து வந்தார். இவ்வாறு சில நாட்கள் கடந்து வந்தன. அப்போது பாட்டிக்கு இந்த வழியாக ரயில் வரப்போகிறது என்பது தெரிய வந்தது. இதனால் இந்த மரம் சேதமடைந்துவிடும் என்று நினைத்து அவர் அந்த மரத்தை கட்டிப்பிடித்து அழுதார். அப்போது திடீரென ரயில் வரும் சத்தம் கேட்டது. இதை உணர்ந்த பாட்டியோ மரத்தை விட்டுவிட்டு பாதையிலிருந்து விலகி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது வேகமாக வந்த ரயில் சட்டென அந்த மரத்தின் மீது மோதியது. மரம் சுக்குநூறாக உடைந்தது. பின் அங்கு வந்த பாட்டியோ அந்த மரத்தை பார்த்து கண்ணீர் வடித்து அங்கேயே நின்று கொண்டிருந்தார்.